நிறைவாகவும் ஆனந்தமாகவும் இதில் இரண்டு வகையான மரங்கள் இருக்கின்றன. இப்படியான அற்புதமான இந்த இரண்டு வகையான அற்புதமான இந்த அரச மரம், இந்த பாகரசு அந்த ஒரு அரசும், மற்றது வந்து எங்களுடைய நாட்டிலே வள வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு அரசு என்று சொல்லப்படுகின்ற இந்த அரசும் சேர்ந்து சிறப்பாக இருக்கிறது.
இல்லை, ஒன்று நூறு ஒன்று சில்லண்ணா, ஒன்று நூறு ஒன்று சில்லன்.
ஆனால் வந்து இந்த இரண்டு அரசும் சேர்ந்து ஒரு இடத்துல அமைவதென்பது வந்து அபூர்வமானது. அதுவும் வந்து இறைவனுடைய பெருங்கருணை இதில் எங்களுக்கு கிட்டி இருப்பதனாலே தான் இந்த ஆலமரம் வல்லரசு நிறைவாக இதில் கிடைக்கப்பட்டிருக்கிறது. அதனால் இது முழுமையாக இங்கு வரும் அடியவர்களுக்கெல்லாம் விருட்சமாக நிழல் கொடுத்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்து அனைவரும் அனுபவம் செய்யும் அனைத்து முறைமைகளையும் விநாயகப் பெருமான் துணை கொண்டு எல்லாம் நிறைவாக சிறப்பாக இருக்க இந்த வெள்ளரசும் நாட்டரசும் இணைஞ்சு முழுமை தரும் என்று முழுமையாக உரையருளோடு கூடியிருக்கிறோம். இந்த மத்தினியம்பதியிலே மத்தினியம்பதியிலே பல பல விருட்சங்கள் தானாகவே தேடி தேடி வருகின்றன. இங்கே பல விருட்சங்கள், இங்கே ஆலமரம் பல விருட்சமாக பல விருட்சம், வேப்ப மரம் இங்கே எங்களுடைய கண்ணகி அம்மாவுக்கு நிழல் கொடுத்து அங்கே ஆனந்தமாக பச் பச்சிளம் நிலையாக அந்த இலைகள் சூழ்ந்திருக்கிறது. மல்லிகை நறுமணம் வீசி அம்பாளின் கூந்தலை நிறமைப்படுத்தி முழுமைப்படுத்தி கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே இந்த வெள்ளரசும் நாடர நாட்டரசும் இணைச்சு, அதாவது சிவமும் சக்தியும் இணைஞ்ச மரமாக இந்த இது ஒரு மிகவும் அற்புதமானதும் சிறப்பானதும் எங்கும் காண முடியாத ஒரு ஆனந்தத்தை கொண்டு வந்திருக்கிறது. இது அனைவருக்கும் கிடைத்திருக்கக்கூடிய அற்புதமான ஆனந்தமயமான ஒரு சிறப்புமிக்க நிழல் தரும் மருந்தாக ஒவ்வொரு உயிரினத்தையும் உயிர்.
கூட்டமும் தன்மை கொண்ட தாவரமாக இங்கே மலர்ந்து அனைவருக்கும் அருள்பாலிக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானை முழுமையாக வேண்டி அவன் தும்பை பாதத்தினால் முழுமையாக ஒவ்வொரு இலைகளையும் தடவி ஆனந்தம் அடையட்டும். நாமும் முழுமையாக அவனுக்குள்ளிருந்து அருள்பாலிப்போமாக என்றும் விநாயகப் பெருமானின் பெருமை. சிவாய.
கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க tamil மூன்றும் தா. தூமணியே நீ எனக்கு சங்க tamil மூன்றும் தா.
பஸ்ஸுக்கு ஒரு வேமம் வச்சா கதவு திறக்கும். பஸ்ஸுக்கு ஒரு வேமம் வச்சா கதவு திறக்கும். சுத்தினா சரியான இதான். குழந்தை இல்லாத செய்யலாம் மங்கள.